ஜெய் வாராகி. ஏன் அன்பு குழந்தையே, உனக்கு முன் நல்ல முறையில் பேசி உன் முதுகுக்கு பின்னால் உன்னை காயப்படுத்துவது போல் பேசி புறம் பேசுபவர்களை நினைத்து காயப்படாதே. அவர்கள் பேசும் சில வார்த்தைகளானது உன்னுடைய காதுக்கு வந்து விழுந்தது. அதிலிருந்து உனக்கு என்ன தோன்றுகிறது தெரியுமா? நமக்கு முன் நன்றாகத்தானே பேசுகிறார்கள், நமக்கு பின் போய் எதற்காக நம்மளை இவ்வளவு கேவலமாக பேசுகிறார்கள் என்று உனக்கு தோன்றுகிறது. தங்கமே, அவர் அவர்களுடைய குணமானது அப்படி இருக்கிறது. அதற்காக அவர்கள் பேசியதினால் அவர்கள் சொன்னது போல்தான் நீ இருக்கிறாய் என்றெல்லாம் அர்த்தம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல ஒரு நிலையில் இருக்கிறாய். அதை பிடிக்காத சிலரோ, உன்னை பார்த்து பொறாமைப்படும் சிலரோ தான் உனக்கு பின்னால் போய் பேசுவார்கள். உனக்கு நல்லது சொல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் பின்பு போய் பேச மாட்டார்கள். எதுவாக இருந்தாலும் நேரடியாக வந்து அவருடைய கருத்துக்களை உன்னிடம் நேரடியாகவே சொல்வார்கள். உன் முதுகுக்கு பின்னால் பேசுபவர்கள் அனைவருமே ஏதோ ஒரு விஷயத்தால் பொறாமை பிடித்தவர்கள் என்றுதான் அர்த்தம். நீ ஏதோ ஒரு நல்ல பாதையில் சென்று கொண்டு இருக்கிறாய். அதை பிடிக்காமல் தான் அவர்கள் உன்னை கேவலமாக பேசுகிறார்கள். உன் காதுக்கு வந்து விழுந்தால் நீ நிச்சயமாக மனம் உடைவாய். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ அப்படியே விலகுவாய் என்று நினைக்கிறார்கள். தங்கமே, அவர்கள் யார் உன்னை எப்படி பேசினாலும் எந்த ஒரு விஷயத்திலும் இருந்து நீ பின்வாங்காதே. ஏனென்றால் நீ பின்வாங்குவாய் என்ற ஒரு எண்ணத்தில் தான் அவர்கள் அனைவருமே உன்னை காயப்படுத்துவதோ போல் பேசுகிறார்கள். யாருடைய வார்த்தைக்கும் இடம் கொடுக்காதே. அவர்கள் பேசிய வார்த்தையையும் உண்மையாக்கி விடாதே. யார் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி கேவலமாகவும் உன்னை பற்றி கேவலமாகவும் பேசுகிறார்களோ அவர்கள் நிச்சயமாகவே ஒரு நல்ல எண்ணம் உள்ளவர்கள் கிடையாது. பொறாமை குணம் நிறைந்தவர்கள்தான். அவர்களுடைய வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியவில்லை, எதையும் சரியாக செய்ய முடியவில்லை என்ற ஒரு பொறாமை எண்ணத்தால் நீ சரியாக செய்து கொண்டு இருக்கிறாய். எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் மீண்டு வந்து விடுகிறாய் என்ற ஒரு பொறாமைத்தனத்தால் உன்னை அடிமட்டம் தட்டி பேசுகிறார்கள். யாருடைய வார்த்தைக்கும் உன் மனதில் இடம் கொடுக்காதே. நீ எப்பொழுதும் இப்பொழுது எந்த ஒரு பாதையில் பயணித்துக் கொண்டு இருக்கிறாயோ அதே பாதையில் பயணித்துக் கொண்டே இரு. எல்லாம் நல்ல முறையில் நடக்கும். ஆரம்பத்தில் சில சறுக்கல் விடுவது போலத்தான் இருக்கும். ஆனால் அது நிரந்தரமானதல்ல. சீக்கிரமாகவே அனைத்து சறுக்கலும் ஒட்டிவிடும். நீ தைரியமாக இரு. அடுத்தவர்களுடைய வார்த்தைக்கு நீ எப்பொழுதும் இடம் கொடுக்காமல் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையை விட அடுத்தவர்கள் வாழ்க்கையானது பெரிதாக தெரியாது. உன்னுடைய வாழ்க்கையானது மிகப்பெரிய இடத்திற்கு வரும். அதனால் நீ எப்பொழுதும் அடுத்தவரிடம் நம் கேவலமாகி ஆகிவிட்டோமே என்று நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையானது மிக அழகான பாதையில் பயணிக்கிறது. தொடர்ந்து அதில் பயணம் செய்து வா. உன்னுடைய வாழ்க்கை அழகாக இருக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.